Hello friends, welcome back to our channel. And இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் அம்மாச்சி இறந்து 30 நாள் ஆச்சு. அதாவது காரியத்துக்கே சரி லேட்டாக தான் போனோம். 16ஆம் நாள் காரியம் வைப்பாங்க, சரி அதுக்கே லேட்டாக தான் போகணும் சரின்ட்டு 30க்கு கொஞ்சம் நேரமாக போயாச்சு. போயிட்டு பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் செஞ்சோம். ஸோ நான் கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணேன். எல்லாமே நானே செஞ்சேன்னு சொல்ல முடியாது, எல்லோரும் அங்கே இருக்கவங்க தான் செஞ்சாங்க. ஸோ கொஞ்சம் கூட மாட அப்படியே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே தாத்தா கஷ்டப்பட்டார். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா ஐயா அந்த மாதிரி அம்மாச்சி இந்த மாதிரி தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களே, தாத்தா அந்த மாதிரி கஷ்டப்படுறாருன்னு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டோம். எல்லாம் படையல் தீனி இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லோரும் உட்கார வச்சு டேபிள் போட்டு வெளியே சாப்பிட்டாங்க. ஸோ நாங்கள் இங்கே வந்து கோயில் திண்ணையில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்து சாப்பிட்டோம். நான், தம்பி, சித்தி பையன் இந்த மாதிரி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். தம்பிங்க 2 பேரும் அங்கே பரிமாறிட்டு இருந்தாங்க. சரி நம்மளே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டு சாப்பிட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் நேரம் ரிலேட்டிவ் கூடலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். மாமனார் ஹஸ்பண்ட் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கே. கோயில் இதுதான் தாத்தா கோயில். இது வந்து கோயில் வாசல்லே தான் வீடு. ரொம்ப பெரிய வீடெலாம் இல்லை, கூரை வீடு தான். ஸோ ஆனால் இதில் இருக்க சந்தோஷம் பெரிய பெரிய மாடி வீட்லலாம் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் மனசுக்கு இங்கே இருந்தால். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திண்ணையில் தான் ஸ்கூல் லீவ் டைம்லலாம் இந்த சம்மர் லீவெல்லாம் விடுவாங்களே, ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமும் லீவ் விடும்போதெல்லாம் இங்கே வந்துடுவோம். நான் 2 தம்பி எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக கோயில் திண்ணையில் உட்காந்து பேசிக்கிட்டு அம்மாச்சி கையால் சாப்பிட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படா இதுக்காகவே எப்படா லீவ் விடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு முன்னாடி வந்து ரோடு தான். ரோடுனா மெயின் ரோடு கிடையாது, சும்மா இந்த தெருவு முன்னாடிலாம் போட்டிருக்காங்களா சிமெண்ட் ரோடு, இந்த மாதிரி ரோடு. ஸோ ரோட்டில் தான் பந்தல் போட்டிருந்தோம். ஒரு வழியாக ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. ஒன் டே அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் வந்தால் எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான்லாம். என் தாத்தா முகத்தை பார்க்க பார்க்க எனக்கு அழுகையாகவும் வருது. அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்ல நம்மளால முடியாது. எதுவுமே வலியும் வேதனையும் அவங்கவுங்களுக்கும் வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க என் தாத்தாவோட கஷ்டம் என்னன்னு அவருக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க நமக்கு வந்து நம்ம வந்து ஆறுதல் சொல்லவே முடியாது அவருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாமே அப்படின்னு நின்று பாப்பா எப்போவுமே வீட்டுக்கு வந்தால் பாப்பாவை கூட்டிகிட்டு ஒரு ரவுண்ட் போவாங்க. போயிட்டு காரை வெளியே தான் நிறுத்துவாங்க. ஸோ அதுக்காக பார்த்துட்டு இருந்தாங்க பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. காரை திருப்பிட்டு வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப மனசு வேதனையோடு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய கடைசி நாத்தனார். இவங்களை நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து சின்ன மாமியார் பொண்ணு. அவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்த இல்லை. ஸோ ஃபைனலாக ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் குழந்த இருந்தது. ஸோ அதனால தான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருப்பாள். ரொம்ப சின்ன பிள்ளைனா 10th படிக்கிறா, அந்தளவுக்கு சின்ன பிள்ளையா இருப்பாள். ஸோ ஃபைனலாக எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வர வழியில் ஸோ பேக்கரியில் போய்ட்டு டீலாம் குடிச்சிட்டு, தண்ணிலாம் வாங்கி குடிச்சிட்டு, ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் அம்மாச்சியை. I miss you, I miss.